வணக்கம் டைனமிக் பிரைன் ஸ்கூல் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன் சந்தோஷப்படுகிறேன் இன்னைக்கு ஒரு வித்தியாசமான ஒரு ஐயாவை பார்க்க போறோம் அவர் ஒரு பரம்பரை பாரம்பரியம் வைத்திய நம்ம விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்து மல்லாங்கனர் அந்த ஊர்ல ஐயா இருக்கிறார் என்ன இப்ப அவரை பார்க்க போறோம் அவரு என்ன செய்யறாரு என்னயாதுன்னு கேட்போம் ஐயா வணக்கம் ஐயா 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 உங்க பேரு என் பேர் நாகராஜன் ஐயா சரியா இந்த பாரம்பரியமா எத்தனை வருஷமா இந்த தொழில ஈடுபடுறீங்க எனக்கு இந்த பாரம்பரிய தொழில் வந்து எங்க தாத்தா பாரம்பரிய வைத்தியா இருக்கு சரி எனக்கு முப்பது வருஷம் வரைக்கும் அனுபவம் வருஷம்ங்கிறது முதல்ல வந்து நான் சித்தா இதுகள்லாம் நிறைய படிச்சிருக்கேன் சரி ரெண்டாவது இப்ப வர்மம் இந்த வர்மம் படிச்சு அதுக்கப்புறம் வர்மா டான் தரப்பி அப்புறம் கால் குசா அப்புறம் தரப்பி ஓகே இதெல்லாம் படிச்சிருக்கீங்க அப்ப இந்த பாரம்பரிய வைத்தியம் இல்லாம ஆஹ் நீங்க வருமம் பஞ்சரு இது எல்லாம் பட்டு பஞ்சரு டான் தெரபி எல்லாம் நிறைய விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு என்ன எதுல நம்மளுக்கு என்ன வேணுமோ அதையும் நம்ம அதை நான் படிச்சிருக்கேன் அனுபவத்துல நிறைய எந்த விதமான குறைபாடுகள் உள்ள ஒரு மனிதர்களோ உங்ககிட்ட வந்தா அந்த குறைபாடுகளை உங்களால நிவர்த்தி பண்ண முடியும் அப்படித்தானேயா ஆமா எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் உள்ள அவங்கள அந்த குறைபாடுகளை நீங்க சரி பண்றீங்க குறைபாடுகள் வந்து இந்த பிள்ளைகள வந்து மூணு வயசு அஞ்சு வயசு இருக்கிறது கூட அதுக்குள்ள வருமங்கள் வரும் இப்ப பெரிய ஆளுங்க நம்மளுக்கு இந்த பக்கவாதம் மாதம் சம்பந்தப்பட்ட பூரம் எல்லாமே அது பாக்குறோம் ரெண்டாவது கை கால் கலை தோள்பட்டை இடுப்பு மூட்டு வலி கணிக்கால் வலி குதிங்கால் வலி பாதை வலி மாத எரிச்சல் இதுகெல்லாம் உடனே நம்மளுக்கு நம்ம பாக்குறோம் ரெண்டாவது எலும்பு நரம்பு சம் எல்லாமே இந்த சதை இந்த சதைக்கு நிறைய படி ப படிச்சிருக்கோம் சரி அதே மாதிரி ஆயில் மசாஜ் அது படிச்சிருக்கோம் ரெண்டாவது நம்மளுக்கு அந்த எலும்புகள்லாம் சில இதுகள்லாம் கட்டு போட்டு கட்டு போடாமையும் ரெடி பண்றது நிறையா அது அனுபவம் இல்லை அது எங்கள் பாரம்பரிய இதில் நிறைய நாங்கள் பண்றோம் ரெண்டாவது வந்து இது வந்து என்ன செய்யறதுன்னா இந்த பக்கவாதம் நடக்கிறது நாள் பட்டதுக்கு ஒரு ட்ரிப் இல்ல ரெண்டே ட்ரிப்ல வந்தாங்கன்னா அதுக்குள்ள என்ன கண்டுபிடிச்சு வியான வியான இதல நம்ம இந்த இதல வந்து அத எப்படி கண்டுபிடிச்சி உடனே ரெண்டே நாள்ல சரி பண்ணிருக்கோம் அப்படியா ஆமா அப்ப எலும்பு முறிவு ஆஹ் ஓரோ ஒருத்தர் வந்தாருன்னா தேவைப்பட்டா கட்டு போடுறீங்க தேவைப்படலைன்னா கட்டு போடாமலேயே குணப்படுத்திருக்கோம் கட்டு போடாமலே குணப்படுத்திருவோம் அதே மாதிரி பக்கவாதம் சொல்றோம் இல்ல அந்த ஸ்ட்ரோக்கு எவ்வளவு நாள் பாதிப்பு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பாதிப்பு இருந்தாலும் அவங்க வந்தாங்கன்னா அதை குணப்படுத்திருவீங்களா அது குணப்படுத்திருவோம் இப்ப ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா ஒரே ஒரே ட்ரிப்ல வந்தா போதும் சரி அத நம்ம உடனே அத என்னங்கறத அவர் சொல்றத வச்சு அந்த பல்ஸ் பாக்குறத வச்சு இல்ல நம்மளுக்கு அந்த அணு அந்த ஆழ்மணம் அந்த இதுகள்ல சில இதுகள்ல ஸ்கேன் பண்ணி சரி அத உடனே ரெடி பண்ணிடுவோம் ஆமா ரெண்டாவது அஞ்சு வருஷம் இப்படி பத்து வருஷம் கூட எல்லாமே இருக்காங்க சரியா பாதிச்சு எல்லாமே இருக்காங்க சரி அதுகளுமே ஒரே ட்ரிப்ல ரெண்டு மூணு ட்ரிப் மூணு ட்ரிப்ல நாங்க அதை சரி பண்ணிடுவோம் உடனே அதை எப்படி எப்படி நம்ம எதாவது சரி பண்ணணுவோம் பாட்டுல நிப்பாட்டிடுவேன் சரியா நிப்பாட்டி அவன் நடக்கிறது பாட்டுல நடக்க வச்சிருவேன் நடக்க வச்சுட்டு நான் அனுப்புவேன் ஆமா வழி இல்லாம சில இதுகள் அவங்களுக்கு மன திருப்தியா அப்படித்தான் இதுவரைக்கும் இந்த முப்பது வருஷம் அனுபவத்துல எனக்கு எல்லாமே ஓடிக்கிட்டு இருக்கு அதாவது எவ்வளவு நாள் பாதிக்கப்பட்ட அந்த பக்கவாததா இருந்தாலும் ஒரு நாலஞ்சு தடவை வர சொல்லி குணப்படுத்திடுறீங்க குணப்படுத்திடுவோம் குணப்படுத்திடுறீங்க ஆமா அதே மாதிரி மசாஜ் தரப்பையிலையும் அவங்க வித்தியாசமா செயல்படுறீங்க ஆமா சின்ன குழந்தைகள் சரியா திக்கி திக்கி பேசுறாங்கன்னா அவங்களுக்கு எந்த விதமா சிகிச்சை கொடுக்குறீங்க ஐயா அது சிகிச்சை வந்து அது வந்து நம்மளுக்கு இந்த வைக்கோ அந்த தடவு முறையில அந்த வர்ம இதுகள்ல அந்த சின்ன பிள்ளைகளுக்கு பேசி பேசுறது உடனே அவ திக்கி பேசுறது கடிக்கிறது அந்த நாக்கு வெளியே வராம சுழலாம இருக்கிறது இதெல்லாம் உடனே அது செஞ்சிருவோம் அந்த முகவாதங்க உடனே அந்த முகவாதம் அன்னைக்கே ஒரே நாள்ல அந்த பாட்டுல சரியா போகும் அந்த முகத்தையும் சரி பண்ணிடுவோம் அதே பக்கவாதர்களுக்கு முகவாதமா இருக்கிறது அதுவும் சரி பண்ணிடுவோம் அது பாட்டுல அன்னைக்கே முத ட்ரிப்லயே சரி பண்ணிடுவோம் மொத வாரத்தை உடனே ரெடி பண்ணிடுவோம் கண்ணு அவங்களுக்கு மார்கன் மாதிரி இருந்தாலும் சரி ரெடி பண்ணிடுவோம் ஒரு பக்கம் கோணலா இருந்தாலும் அதை கரெக்ட் பண்ணி நேர் பண்ணிடுவோம் கழுத்து அதே மாதிரி இருந்தாலும் ரெடி பண்ணிடுவோம் பாடி ஒரு பக்கம் தூக்கிட்டு இறக்கிக்கிட்டு இருக்கிற பாத்தீங்களா அதெல்லாம் ஒரே நாள்ல உங்களுக்கு ரெடி ஆயிரும் தோல்பட்டம் தூக்கி இருந்தாலும் சரி கழுத்து ஒரு மாதிரி திரும்பி இருந்தாலும் அதெல்லாம் கொடுமான அளவு ஒரே தடவை காப்படுத்த முடியும் ஐயா நீங்க இந்த விருதுநகர் டைனமிக் பிரைன் ஸ்கூலுக்கு ஒவ்வொரு மாசமும் இரண்டாவது சனி ஞாயிறு திங்கள் நாலாவது சனி ஞாயிறு திங்கள் வர்றீங்களா இது தவிர வேற எந்த இடத்துல உங்க இது வைத்தியசாலை வச்சிருக்கிறீங்க ஐயா வேற தவிர வந்து நாங்க திருப்பூர்ல இருக்குங்க உங்க சொந்த வைத்தியம் வைத்தியசாலை இருக்கு அங்க வந்து பாக்குறோம் ரெண்டாவது அங்க கோயம்புத்தூர் சரி அப்ப ஈரோடு சேலம் மேத்தூர் கொளத்தூர் அப்படி பல்லடம் பொள்ளாச்சி அப்புறம் பாலக்காடு அந்த லாகு ஒரு சுத்தி கொங்குனா கொங்கு மண்டலம் போற சுட்டுவேன் நீங்களும் நேரா போறீங்க அவங்களும் அவங்களும் வர்றாங்க வர்றாங்க எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் ஸ்கூலுக்கு ரொம்ப தூரத்துல சிகிச்சைக்கு வர்றாங்க இது மாதிரி பல இடத்துல இருந்த உங்க வைத்தியசாலைக்கும் வர்றாங்க ஆமா ஆமா நீங்களும் கூப்பிட்டுற இடத்துக்கு போறீங்கனால அதை வந்து நாங்க வந்து அங்க பழக்கங்கள்லாம் கொண்டு வந்துட்டு ஒரு இடத்துல போனேன்னா அவங்களே எல்லா வசதியும் ட்ரீட்மெண்ட் பண்ண உடனே அவங்க ரெடி உடனே போட்டதெல்லாம் அவங்க ஆபரேஷன் போட்டத கூட என்ன நம்ம கிட்ட வந்து அத சரி பண்ணிக்கிறாங்க ஒரு வீட்டுக்கு போனீங்கன்னா நிறைய வீட்டுக்காரங்க அவங்களே கூப்பிட்டுறாங்க ஆமா ஆமா அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு போனா ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் பாப்பாங்க சரி மாமே மச்சம் பங்காளியா சரி அப்ப ஒண்ணு சம்பந்தியா நிறைய பாப்பாங்க அவங்க சாப்பாடு போட்டு கையில காசு கொடுப்பாங்க அப்படி ஒரு வைத்தியம் இந்த முப்பது வருஷமா இந்த பாரம்பரிய வைத்தியம் இந்த வர்மா கல இது மூலியத்துல எல்லாருக்குமே நல்ல ஒரு இதுகள்லாம் நிறைய சாதிச்சிருக்கேன் வாழ்க்கையில நிறைய அந்த முருகனுடைய அருளால சாதனை அதாவதுயா இவ்வளவு தூரம் தொடர்ந்து அங்க இங்கன்னு அறிஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்களே உங்க உடல்ல எதுவும் அலுப்பு இல்லன்னா வேற ஏதாச்சும் ஒரு சளிப்பு தட்டுறது அந்த மாதிரி எல்லாம் எதுவும் நிகழும் ஐயா அது வரும் சில சமயத்துல அந்த சில இதுகள் எல்லாம் அந்த பக்கவாத இதுகள்லாம் கருமாய இதுகள்லாம் இருக்கும் சரி அது குரு மூலியத்துல நாங்க குருவ வணக்கம் அந்த சொல்லி இதோ அது வந்து அவரு நம்மளுக்கு நல்லது செய்வாரு பண்ணிட்டாலும் கூட அவரு கையால நம்ம அந்த தவற சரி பண்ணிடுவாங்க உங்களுக்கு அறியாம எது தவறு பண்ணாலும் உங்க குரு கிட்ட கரணாடி ஆயிரம் ஆயிருக்கும் பார்க்கும் போது அவங்களுடைய எதிர்மறை சக்திகள்னால ஒரு சில நேரம் நீங்க பாதிக்கப்படும் உண்டு அதே மாதிரி எனக்கு நிறைய வந்து வாய் கோணலா போ கை காலு நிறைய இருக்கு அப்பயே பாட்டுலயே அதை எழுந்திரிச்சு நடக்கும்போது முருகனுடைய அருளால நான் அப்பயே எழுந்திருச்சிருவேன் இதே மாதிரி நிறைய எனக்கு ஆயிருக்கு அதிகமான பாதிப்புகள் நிறைய நிறைய அனுபவிச்சிருக்கேன் ஒருத்தர் பாக்கணும்னா நான் அனுபவிச்சுட்டேன் நான் அங்க போய் பாப்பேன் முடியலைன்னா அவர் அவருடைய அருளால என்னால முடிஞ்சத செய்வே நினைச்சதெல்லாம் கிடையாது அவர் என்ன சொல்றாரோ நான் செய்வேன் ஆமா அப்ப தெய்வ பலம் உங்ககிட்ட அளவு கிடந்த பலம் பலம் இருக்கு உங்க குருநாதர் பலமும் இருக்குது ஆமா இந்த ரெண்டு விஷயங்களை வச்சு நீங்க நிறைய சாதிக்கிறீங்க ஆமா எந்த சூழ்நிலையில யார் வந்தாலும் முதல்ல ஆழ்களை எப்படியா இந்த நாடி பார்த்து வைத்தியம் பண்றீங்களா ஆமா இல்ல எந்த மாதிரி வைத்தியம் பண்றீங்க பல்ஸ் பாக்குறேன்னு சொல்றாங்க நாடி பாக்குறதுன்னு சொல்றாங்க ஆமா நாடி ரெண்டு ஒண்ணு பல்ஸ் சந்தேக மன மனசுல வந்து அவங்க சொல்றத வச்சு நாங்கள் கரெக்ட் பண்ணிருவோம் சரி அப்ப இவ அவங்க சொல்லவும் தெரியாது சில சமயத்துல சில இது மறைப்பாங்க மறைக்காம இருப்பாங்க நாங்க அத பார்க்க மாட்டோம் அப்ப நம்ம என்ன செய்யணும் நம்மளுக்கு அறியாம நம்மளுக்கு புரியலைன்னா நம்ம பல்ஸ் பாப்போம் பல்ஸ் பார்க்கும் போது என்ன செய்யும் பல்ஸ் பார்க்கும் போதே நம்மளுக்கு அந்த உணர்வுகள் தெரிஞ்சு போகும் அந்த உணர்வு வந்துடும் வரும்போது என்ன செய்யும் அவங்க சொல்ல தெரியாம மறைக்கிறாங்க அப்படி அப்ப நம்ம என்ன செய்யணும் அவங்க பாட்டுலயே அந்த நின்றுவாங்க சரி நடந்துருவாங்க அந்த வியாதி சரி பண்ணிருவோம் உடனே அந்த கழுத்து வலி சரியா போகும் மூட்டு வலி முடியாது தீராத மூட்டு வலிகள் உடனே ஒரே நாள்ல மூட்டு வழி எல்லாம் ஒரே நாள்

கொடுத்துட்டு மறுவட்டம் வர சொல்லுவோம் சரியா அப்ப அவ வரும்போது மறுவட்டம் வரும்போது அவன் நல்லா நடந்து போயிருவாங்க ஆமா ஐயா ஒரு நோயாளி எந்த மாதிரி சூழ்நிலையில வந்தாலும் அவரை முதல்ல கணிச்சிடுறீங்க ஆமா இவருக்கு இன்னும் குறை தான் இருக்கு கணிச்சிடுவா அது முதல் நாளே எனக்கு தெரிஞ்சிரும் அந்த அனுபவம் வந்து நானும் இதுல வந்து முதல் நாளே சொல்லிருவாங்க அப்ப அவர் வரும்போது எனக்கு தெரிய தெரிஞ்சிருவா உள்ள வரும்போதே நடந்து வர சொல்லுவேன் சரி நடந்து வரும்போது சொல்லும் போதே நான் ஸ்கேன் பண்ணிடுவேன் சரி இந்த சில ஆழ்மனம் பயிற்சியில அந்த ஆழ்மனம் இதுல பாத்துருவேன் சரி சில பாகங்கள் ஒரு அதுல எந்த இதுல கலர்கள் கிடைக்குதோ எந்த பாகத்துல நம்மளுக்கு அது நம்மளுக்கு இதுலதான் பால்ட்டு அவங்க மறைக்கிறாங்க சரி அப்ப நம்ம உடனே அந்த உயிர் துடிக்குது அப்ப நம்ம அது சரி பண்ணடும் பார்த்த உடனே அந்த குறையை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சிடுவோம் இப்ப ஏற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பாரம்பரியம் பரம்பரை வைத்தியர் ஆமா இப்ப நமக்கு கிடைச்சிருக்காரு அவருடைய போன் நம்பர் கீழே போட்டிருக்கிறோம் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கோம் இதுலையும் போட்டிருக்கிறோம் யார் வேணுனாலும் ஐயாவை தொடர்பு கொள்ளுங்க அவர் உங்களுக்கு தகுந்த யோசனை சொல்லுவாரு ஒவ்வொரு மாசமும் ரெண்டாவது சனி ஞாயிறு திங்கள் நாலாவது சனி ஞாயிறு திங்கள் விருதுநகர் டைனமிக் பிரைன் ஸ்கூலுக்கு ரெகுலராக வர்றாங்க அவங்கள நீங்க வந்து தொடர்பு கொண்டு எந்த குறை இருந்தாலும் அவங்களோட நீங்க பார்த்து பேசி அந்த குறைகளை நிவர்த்தி வேண்டிக்கலாம் இதுவரைக்கு எங்களுக்கு எங்கள் டைனமிக் பிரெயின் ஸ்கூலுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி வழங்கிய உங்களுக்கு நன்றியா வணக்கம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமாண்ட் பாக்ஸில் கமாண்ட் பண்ணுங்க மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்